This video sponsored by S B O Private Limited. This is one of the best genuine company in Tamil Nadu. இந்த கம்பெனில நீங்க சேர விரும்புனீங்கன்னா உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை வீடியோல கொடுத்திருக்கிற மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் இந்த உலகத்துல யாராச்சும் இருக்காங்களா? மனிதனா பிறந்த எல்லாருக்குமே வந்து பிரச்சனைகள் இங்க எல்லாருக்கும் டிசன் டிசனா இருக்கதான் செய்யுது. ஆனாலும் அந்த பிரச்சனையை பல பேர் எப்படி சால்வ் பண்றது, எப்படி சரி பண்றதுன்னு தெரியாம சில விபரீத முடிவுகளை வந்து எடுக்கிறாங்க. அதாவது தன்னுடைய வாழ்க்கையை அழிச்சுக்கிறதுக்கு இவ்வளவு துணிச்சலா முடிவெடுக்கிறவங்களால தன்னை தன்னோட வாழ்க்கையை திறம்பட வாழ்றதுக்கான முடிவை தெளிவா எடுக்கிறதுக்கு தடுமாறுறாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு வந்து கேட்டா, எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனையை வந்து சொல்றாங்க. பிரச்சனை வந்துருச்சுன்னா அந்த பிரச்சனையை எப்படி வந்து சால்வ் பண்ணி நம்மளோட லைஃப வந்து செக்யூர் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சின்ன கதையை ஒண்ணு பார்க்கலாம். கதையை வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து கேளுங்க. கதையோட முடிவுல நீங்களே உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. வாங்க இப்போ கதைக்குள்ள போகலாம். இது வந்து ஒரு வகுப்பறையில இந்த கதை நடக்குது. அன்னைக்கு காலையில வந்து வகுப்பறை தொடங்கிருச்சு. ஆசிரியை ஒரு டம்ளரோட வகுப்பறைக்குள்ள வந்து நுழையிறாங்க. அப்போ எல்லாருமே வந்து மாணவர்கள் எல்லாம் பார்த்துட்டு, என்ன இன்னைக்கு டீச்சர் வந்து ஒரு டம்ளரோட உள்ள வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிக்கிறாங்க. உடனே என்ன பண்றாங்க, ஒரு டம்ளரை வந்து டீச்சர் எடுத்து இது என்ன வெயிட் இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து கேக்குறாங்க. உடனே மக மாணவர்கள் எல்லாம் சொல்றாங்க, ஆஹ் இது நூறு கிராம் இருக்கும், ஐம்பது கிராம் இருக்கும், இருபது கிராம் இருக்கும்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு ஆன்சர் வந்து சொல்றாங்க. உடனே ஆசிரியர் வந்து சொல்றாங்க, ஆஹ் எனக்கும் இந்த டம்ளர் எவ்வளவு வெயிட் இருக்கும்லாம் தெரியாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ இந்த டம்ளரை நான் கையில வச்சிருந்தா என்ன ஆகும் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. கையில வச்சிருந்தா ஒண்ணுமே ஆகாது சார், ஒண்ணுமே ஆகாது டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் வந்து சொல்றாங்க. ஓகே, இந்த டம்ளரை நான் ஒரு ஒரு மணி நேரம் கையில வச்சிருந்தா என்ன ஆகும் அப்படின்னு வந்து மாணவர்கள்ட்ட கேக்குறாங்க. மாணவர்கள் சொல்றாங்க, கை வலிக்கும் டீச்சர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு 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 நாள் முழுசு நான் இந்த டம்ளரை வச்சிருந்தா என்ன ஆகும் அப்படின்னு வந்து ஆசிரியர் வந்து ஆசிரியை வந்து கேக்குறாங்க. அதுக்கு மாணவர்கள் சொல்றாங்க, கை மரத்து போகும் டீச்சர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆஹ் நான் வந்து சும்மா வச்சு ஒரு உடனே வச்சிருந்தா ஒன்னாகாது, ஏன்னா அந்த டம்ளருக்கு அந்த அளவுக்கு வெயிட் எல்லாம் வந்து கிடையாது, இந்த டம்ளர்ல வெயிட்டும் கிடையாது இல்லையா, அப்போ இதனால ஒன்னும் ஆக போறது கிடையாது. வச்சிருக்க இந்த டம்ளர்ல வெயிட் கிடையாது, நம்ம அதை நம்ம வந்து புடிச்சிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, ஒரு மணி நேரம் புடிச்சா கை வலிக்கும், அதை வந்து நான் ஒரு நாள் ஃபுல்லா புடிச்சிருந்தா என்னோட கை மரத்து போகும். அப்போ வெயிட்டுங்கிறது அந்த பொருள்ல கிடையாது, இந்த டம்ளர்ல கிடையாது, நான் வச்சிருக்கேன் பாத்தீங்களா, என்னோட இந்த நான் புடிச்சிட்டு இருக்கிற நான் என்னோட செயல்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியை வந்து சொல்றாங்க. காரணம் என்னன்னா, இந்த டம்ளர் மாதிரி தான் நம்மளோட பிரச்சனையும். இந்த பிரச்சனைய இப்படி வச்சிருந்தோம்னா ஒன்னாகாது. அது ஒரு மணி நேரம் வச்சுன்னா நமக்கு கை வலிக்கும். அதுவே ஒரு நாள் முழுசும் வச்சிருந்தோம்னா அந்த கையே மரத்து போகும். அப்போ நாம தான் இந்த பிரச்சனைய வச்சிருக்கலாமா வேணாமா இல்ல தூக்கி போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு முடிவை நாம தான் எடுக்கணும். நமக்கு ஒரு பிரச்சனை, நம்மளால வந்து அந்த பிரச்சனைய வந்து தாங்க முடியல அப்படின்னா அந்த பிரச்சனையை தூக்கி அங்கிட்டு போட்டுறணும். அதை கையிலேயே வச்சுக்கிட்டு வலிக்குது வலிக்குதுன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா பிரச்சனை எங்க இருந்து வருது? நம்ம கிட்டதான் இருக்கு. அப்ப அந்த பிரச்சனை வந்துருச்சுன்னா அந்த பிரச்சனையை தூக்கி போட்டுட்டு நாம அது அதுக்கப்புறம் வந்து நம்மளோட வேலையை வந்து பார்க்கணும். அந்த பிரச்சனையே புடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து டென்ஷன், தலைவலி எல்லாமே வந்து எல்லா பிரச்சனைகளும் வரும். என்ன நண்பர்களே, இப்போ இந்த வீடியோல இருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? இந்த பிரச்சனையை அந்த டம்ளர் மாதிரி தூக்கி போட்டுட்டு உங்களோட வேலை, அதுக்கான முன்னேற்றத்தை பார்த்து அதுக்கான பாதையில போகிறதுக்கு ஆன வழியை தேடுங்க. பிரச்சனை தானாக சரியாகிவிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.